Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். காலையிலே வேலையை முடிச்சாச்சி, அதுதான் பட்டறைக்கு கிளம்பிட்டேன். ஆடி மாதம் வந்ததால் எங்கே பார்த்தாலும் மாரியம்மன் சாங்ஸாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரேடியோவில் கேட்பீங்க நீங்களே. அவ்வளோதான், பட்டறைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. போய் ஓனரை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான், ஓனரை பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன்.